ம். இது என்னங்க ஐயா அது?
தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய் எதனால் ஐயா ஊற்றுறீங்க?
இந்த எட்டக்கு போகிற எலி இந்த வாடையை கண்டு கிட்டக்கு வந்துடும், கிட்டக்கு வந்துடும்.
கிட்டக்க வந்துடும். கிட்டக்க வந்துடும். சரிங்க ஐயா. இதில் கலந்துக்கணும். வேறு ஏதாவது கலந்துருக்கீங்களா?
வேறு எதுவும் கிடையாது, வெறும் அரிசி, இந்த தேங்காய் எண்ணெய்.
ஆ ஆ. காலைல என்ன ஐயா பண்ணிகிட்டு இருக்கீங்க?
இந்த சேத்தை அப்படியே காலால் பேத்து வைக்கணும்
ஆ ஆ. எதுக்கு அந்த மோடுக்காக?
மோடுக்காக. பழைய காலத்துலலாம் வைக்க சொரணை சும்மாடு பிடிச்சி
வைக்க சூரணம்னா புரியல.
வைக்கல் வைக்க மாடு திங்கிற வைக்கல் இருக்குல்ல, அதை அப்படியே ஒரு கட்டு மாதிரி கட்டி அதை இது மேலே வச்சு, இந்த மண் வச்சுருக்கோம்ல, இதுக்கு மேலே அதை வச்சு அதில் தான் பொறி வைக்கிறது.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ.
அப்போல்லாம் பொறி,
அப்போல்லாம் பொரியா?
ஆமாம் பொறி.
ஏன் அந்த பொரியை இப்போ வைக்கல?
இப்போ அந்த பொறி வச்சா நமந்து வீணாக போயிடுது.
ஆ ஆ ஆ ஆ.
அதனால் அரிசின்னா மழையாக இருந்தாலும் தாங்கிக்கும்.
ஓ சார், நான் சப்போஸ் நைட்டில் மழை பெஞ்சாலும்.
ஆ தாங்கிக்கும்.
ஆ ஆ ஆ. எத்தனை அடிக்கு ஒரு இடத்துல ஐயா வைக்கணும்?
இது ஒரு பதினஞ்சு அடி பார்த்தீங்களா?
ம். இது திங்கிறப்ப மாட்டிக்கோ.
ஆமாம், இது திங்கிற போது மாட்டாதுங்க.
ஆ
இந்த பக்கம் தின்னுபிட்டு இப்படியே தாண்டி இங்கே வரும் வரும்.
ஆ ஆ. வரும். கொஞ்சமாக தான் அரிசி அரிசி வைக்கணும், நிறையா வைக்கக்கூடாது.
ஆமாம், கொஞ்சமாக நிறையா வச்சோம்னா ஒரே சைடில் தின்னுபிட்டு அது ஏமாற்றிட்டு போயிடும்.
ஆ. இது வச்சுட்டு இதுக்கப்புறம் எப்போயா பார்க்குறது?
காலையில் ஆறு மணி ஏழு மணி ஆகிடுங்க காலையில் எடுக்கிறதுக்கு.
காலையில்?
எடுக்கிறதுக்கு ஏழு மணி ஆகிடும்.
ஆ, நைட்லேயே ஆனால் சாப்பிட்ரு வந்து.
ஆ நைட்லேயே சாப்பிட்டுட்டு அடி போட்டு கிடக்கும்.
ஆ ஆ.
ம்.
உங்களுக்கு இது எத்தனை வருஷம் அனுபவம் ஐயா? அது
நான் ஒரு பதினஞ்சு பதினெட்டு வருஷத்துலேருந்து அனுபவத்தில் இருக்கேன். பதினெட்டு வருஷம்.
பதினெட்டு பதினெட்டு வயசுலேருந்து.
ஆமாம், அறுபத்தி ஏழு நடக்குதுங்க.
இப்போ உங்களுக்கு வயசு எத்தனை ஐயா ஆகும்? ஆ அப்பா, இது இந்தமாரி சீசனில் மட்டும்தான் உங்களுக்கு வேலை இருக்கும்.
ஆமாம், இந்த சீசன் மட்டும்தான். இதே உடஞ்சி போச்சு ஆணி. ஆணி தயார் பண்ணோம்.
ம். காலையில் எல்லா கிட்டிலையுமே மீ எலி மாட்டிருக்குமா ஐயா?
எல்லா கட்டிலையும் இருக்காதுங்க.
ஆ ஆ
ஒரு நாலு கிட்டிக்கு பிறகு ஒன்று, பத்து கிட்டி பிறகு ஒன்று, ஒரு ஆறு கிட்டிக்கு பிறகு ஒன்று, இப்படி தாங்க இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
பர்மனெண்ட்டாக எல்லாத்துலேயும் எந்த சீசனும் விழாது.
அப்பா எந்த சீசனுங்க ஐயா விழும்?
அந்த குருவை நடுறாங்கல்ல பம்பு செட்டில், அந்த சீசன் தாங்க விழும்.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ.
இந்த சீசனு அதிகமாக எலி இருக்காது.
ஓ, இதெல்லாம் சாப்பிட்டு எடுக்கவே இல்லையா?
ஆ ஆமாம், ஒரு பக்கம் தின்ட்டு போயிடுச்சு.
ஒரு பக்கம் மட்டும் தின்ட்டு போயிருக்கு.
ஆமாம். இல்லையா?
அப்பா, இதில் ஒன்று மாட்டிருக்குங்கய்யா.
ம் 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 பாருங்க, நல்லா முரட்டு எலி.
அழகாக கழுத்தில் மட்டும் மாட்டிருக்கு. சூப்பராக. மொரட்டையிலேயே.
ம்
ம்.
எலி இல்லை.
நம்ம இங்கே தான் நிறையா உழுன்னு நினச்சோம், இங்கே ஒன்றும் உழுல.
ஆமாம், அரிசி வச்சு அரிசி அப்படியே இருக்கு பாருங்க. வந்திருந்தால் எலி வந்திருந்தால் அரிசி சாப்பிட்ருக்கும்.
ஆ ஆ
எலி வரல இந்த பக்கம். இல்லை பாருங்க, இல்லை ஒழுங்குங்க.
ம் விழுந்திருக்கா? அப்பா சரியான முரட்டலிங்க ஐயா அது.
ம் ஆமாம்.
ஆ நல்லா வாட்டமாக மாட்டிருக்கு.
ம்
இதெல்லாம் எப்போ மாட்டினதுங்க அதெல்லாம்?
இந்த ராத்திரிக்கு பத்து மணிக்கு மேலே தான் மாட்டோம்.
ஆ ஆ இப்போ அதான் ஒன்று மாட்டிருக்கு, இதில் ஒன்று.
ம் சரிங்களா?
மாட்டி எடுங்க எடுங்க எடுங்க.
ம்
இதில் உயிரோட இப்போ தான் மாட்டிருக்குன்னு நினைக்கிறேன். உயிரோட இருக்க மாதிரி இருக்கா?
ஆமாம். ம்
இத்தனை கட்டி வச்சும் அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு ஏழு தான் மாட்டிருக்கு.
ம் ஆ ஆ ஏழு எலி இருக்குதுங்க. ஏழு.